மக்களே வணக்கம். Welcome to my channel Saral Jacob Estate Life. இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோன்னா, டியூனா ஃபிஷ்ஷை வச்சு ஒரு ஸ்ரீலங்கன் டிஷ் தான் செய்ய போகிறோம். இதுக்கு பேர் வந்து அம்புல்தியால் அப்படின்னு பேர், சிங்கள பேர். அம்புல்தியால்னால் புளியும் பெப்பரையும் வச்சு சமைக்கிற ஒரு மீன் கறி இது. இப்போ இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? முதல்ல இந்த டியூனா ஃபிஷ், சூரை மீன் இது. இதை சின்ன சின்ன பீஸாக வெட்டி வச்சுக்கிட்டு நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை ஒரு போலுக்கு மாற்றிட்டு இதுக்கு வந்து முக்கியமாக கொடம்புளி, ஸ்ரீலங்காவில் கொரக்கா புளின்னு சொல்லுவாங்க. இதை வந்து நல்லா சுடு தண்ணியில் ஊற வச்சு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அம்மியில் அரைக்கலாம், இல்லை மிக்சிலையும் அரைக்கலாம். ஆனால் நிறைய பேஸ்ட் வேணும் இதுக்கு. முக்கியமாக புளியும் பெப்பரும் தான். இந்த டிஷ்ஷு எப்படி இருக்கும்னா கருப்பு கலரில் இருக்கும். இங்கே பாருங்கள், முதல்ல புளியை போட்டுக்கலாம். அடுத்தது மஞ்சத்தூள், இப்போது கறி பவுடர், பெப்பர் நிறைய போடணும் பெப்பர், ஏன்னா காரத்துக்கு இது மட்டும்தான் நம்ம போடுறோம். உப்பு தேவையான அளவு. இப்போது வினிகர் ரெண்டு மூடி ஊற்றணும். கடுகு பேஸ்ட், இது கொஞ்சம் வழவழப்பு தன்மையோடு இருக்கும், இது கொஞ்சம் போட்டுக்கலாம். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா இதை நிறைய போட்டுக்கோங்க. ஒரு நாலு கரண்டி கூட போடலாம். நான் வந்து ரெண்டு தான் போட்டேன். இப்போது இதெல்லாம் போட்டு ரெடியாக இருக்குது. இப்போது நம்ம கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணோம். ஸ்பூன் கரண்டிலலாம் மிக்ஸ் பண்ணிங்கன்னா மிக்ஸ் ஆகாது. ஏன்னா புளியும் அந்த கடுகு பேஸ்ட்டும் கொஞ்சம் வழவழப்பாக இருக்கனால நல்லா அந்த மீனில் தடவணும். இப்போ நம்ம கையை வச்சு மிக்ஸ் பண்ணால் தான் நல்லா மிக்ஸ் பண்ண முடியும். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஒரு பீஸாக எடுத்து நல்லா அந்த புளி பேஸ்ட்டையும் அதையும் தடவணும் நல்லா. ஸ்ரீலங்காவில் எந்த ஹோட்டலில் போனாலும் இந்த டிஷ் கிடைக்கும், ரொம்ப ஃபேமஸ் இது.
நல்லா மிளகு காரத்தோடு இருக்கும், புளியும் கொஞ்சம் கலந்து ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். சூரை மீன் கிடைச்சா நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணணும். இப்போ ரெடி ஆயிடுச்சு, எல்லாம் போட்டாச்சு. இப்போ இதை எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றணும். கொஞ்சம் எண்ணெய் தான் ஊற்றணும் இதை தாளிக்கிறதுக்கு, நிறைய ஊற்றக்கூடாது. அதுக்கப்புறம் கடுகு, சோம்பு, சீரகம் இந்த மூணையும் போட்டுடுறேன் தாளிக்கிறதுக்கு. அது பொரிஞ்சதுக்கப்புறம் பூண்டை நல்லா தட்டி வச்சுருக்கிறேன். அதை போட்டவுடனே நல்லா பொரிஞ்சி வாசனை வரும். அதுலேயே ரம்பையும் கருவேப்பிலையும் நம்ம போட்டுக்கணும். போட்டு நல்லா அது வதங்கினதுக்கப்புறம், அது ரொம்ப நேரம் ஸ்டவ்வில் இருந்தால் கருகிடும். அதனால் அதை தூக்கி கீழே வச்சுட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்கிற மீனை வந்து ஒவ்வொன்றா அதில் அப்படியே அடுக்கி வச்சிடலாம். இப்போது எல்லாத்தையும் இதில் நான் அடுக்கிட்டு அந்த மீன் இருந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி அதை அப்படியே கழுவி இதில் ஊற்றிடணும். ஏன்னா மீன் வேகணும்ல, அதுக்காக. இந்த தண்ணியை அப்படியே அதில் ஊற்றிடலாம். இப்போது ஸ்டவ்வை ஆன் பண்ணி அதில் வச்சிடலாம். அதுக்கு மேலே ஒரு நாலு பச்சை மிளகாவை போட்டுக்கலாம். இப்போது லைட்டாக அது கொதிக்க ஆரம்பிக்கும். இப்போது கொதிக்குது, மீன் வேக ஆரம்பிக்குது. இப்போ என்ன பண்ணணும், ஒரு வாழலையை அந்த கடாய் மூடுற சைஸுக்கு கட் பண்ணி அதுக்குள்ளே நல்லா அமுக்கி வச்சுட்டு ஒரு மூடியை டைட்டாக அப்படியே மூடிடணும் அதில். அவ்வளோதான். இப்போது சிம்மில் வச்சிடணும். அது பாட்டு வேகும். இப்போது நல்லா அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகும். இப்போ பாருங்கள், வாழலை எப்படி வதங்கியிருக்கு, நல்லா வெந்துருச்சு. இப்போது நல்லா அந்த மிளகு காரத்தோட அந்த புளியோட கருப்பாக நல்லா வாசனையாக வித்தியாசமான ஒரு ரெசிபி இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டை பார்த்துடலாம். இப்போது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூரை மீன் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். Thank you.